நீங்க கம்பேரிட்டிவா எடுத்து பாருங்க, இதுல இருக்கக்கூடிய உயர்வு எவ்வளவு சதவீதம் இருக்கின்றது, அதுல இருக்கக்கூடிய மின்சார கட்டணம் உயர்வு எவ்வளவு இருக்கின்றதுன்னு பாத்தீங்கன்னா, பிக்சட் சார்ஜ் என்று சொல்லக்கூடிய டிமாண்ட் சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுல கட்டண உயர்வு, மின் கட்டணம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டமா நீங்க ஆய்வு செய்தாலே தொழிற்சாலைக்கு மின் கட்டண உயர்வு கிடையாது. எவ்வளவு சதவீதம் ஏற்றிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு சதவீதம் அதுல உயர்வு கிடையாது. இது எதனால அவங்க வந்து தொழிற்சாலை அவர்கள் மீதுதான் இந்த கட்டண உயர்வை தாக்குதல் செய்திருக்கிறார். எல்லாத்துக்கும் மேல அவர் என்ன சொல்றாரு பதில்ல, புதுச்சேரியை தமிழகத்தோடு இணைப்பதற்கு உண்டான முதல் நடவடிக்கை. ஏன் அதை சொல்றாரு? நோக்கமே, அடிப்படை நோக்கமே எதுவாக இருக்கும் என்று சொன்னால், நீங்க ஒத்துக்கலையா, என்கிட்ட பணம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ரிசர்வ். இப்ப நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை கடை வேணாலும் பிராந்தி கடை கொடுக்குறான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் அந்த வடலாம் பெரிய பெரிய கடையா இருக்கு. அதுல வந்து பாருங்க, பேசிக்கா பேக்ஸ்கோவோ ஏதோ ஒரு கூட்டுறவு கடை, அங்க ஒரு பெரிய கடை. அதுல வந்து என்னென்ன மக்களை கெடுத்துட்டு வாழ்றதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால இந்த அரசாங்கமே மக்களை கெடுக்கக்கூடிய அரசாங்கமா இருக்குது. அதனால நீங்க எல்லாரும் என்ன சேர்ந்து ஒரு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த முன்னாள் முதல்வர், பாராளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியினுடைய புதுச்சேரி மாநில தலைவர் அண்ணன் விவி அவர்களே, நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சலீம் அவர்களே, அண்ணன் முன்னாள் எம்எல்ஏ சிபிஎம் உடைய அண்ணன் ராஜாங்க அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய புதுச்சேரி மாநில வந்திருக்கின்ற பிசிகா நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பல வகையில் ஏற்றிருக்காங்க. 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா ஒரு மீட்டர் ஓடுதோ ஓடலையோ, அது 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா ஆகியிருக்காங்க. அது அந்த வட்டியிலையும் வந்து இதை ஏற்றிருக்கிறாங்க. ஏற்றிட்டு வந்து அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் வந்து அவருக்கு மட்டுமே பாண்டிச்சேரி அதிகத்தோட லிஸ்ட்டையும் நெட்டில் விட்டுருக்காங்க. அதில் இந்தியாவிலே 2 மாநிலத்தில் மட்டும் முதல்ல இருக்கக்கூடிய 200 யூனிட்டுக்கு 100 யூனிட்டுக்கு வந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க. அது ஒன்று தெலுங்கானா, ஒன்று வந்து லாபத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறையை நீங்கள் ஏற்ற வேண்டிய அவசியம் தான். பவர் கிரிட் அங்கே வந்து உங்களை கேட்டாங்களா, ஏன் நீங்கள் ரொம்ப குறைஞ்ச கரண்ட்டை வந்து பாண்டிச்சேரி மக்களுக்கு கொடுத்துன்னு இருக்கிறீங்க, ஏன் ஏற்றி கொடுக்காம இருக்கிறீங்க, ஏன் மத்திய அரசுல இதுக்கோசம் மானியம் வாங்குறீங்க எதாவது கேட்டாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லாபம் தான் வந்துருக்கு. இதுக்கு மேலே அந்த துறையில் வந்து நீங்கள் காலி இடம் இருக்குது. மக்களுக்கு நீ கரண்ட் கட் ஆச்சுன்னா ஒரு காலத்தில் 1 மணி நேரம் அரை மணி நேரத்தில். புதுச்சேரியில் அரசனுடைய மின் கட்டண உயர்வை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை கடந்த 2ஆம் தேதி மக்களுடைய எழுச்சி போராட்டமாக இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு தலைமைச் செயலர் முற்றுகை போராட்டம் நடத்தினேன். அதனுடைய மக்களுடைய எழுச்சி காரணமாக அன்றைக்கே ஒரு பேரளவுக்கு வந்து ஒரு மின் கட்டண குறைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்ற செஞ்சாங்க. புதுச்சேரி மக்கள் வந்து எதிர்பார்த்ததுன்னா அந்த மின் கட்டணத்தை அறவே ரத்து செய்யணுன்றது. ஆனால் வந்து மோசடியாக மிகப்பெரிய அளவில் ஏற்றப்பட்டிருக்கின்ற அந்த மின் கட்டண உயர்வை எல்லாம் வந்து மறைச்சி தமிழகத்தை ஒப்பிட்டு எப்பவுமே தமிழ்நாட்டோட புதுச்சேரியில் வந்து மின் கட்டணம் குறைவுன்றதையும் மறைச்சி தமிழ்நாட்டோட பாண்டிச்சேரியில் குறைவுன்ற ஒரு பொய்யையும் சொல்லி அன்னைக்கு வந்து அமைச்சர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு. அந்த அறிக்கைக்கு பதில் பல பத்திரிகைகளே வந்து அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து தினமலர் வந்து பட்டியலிட்டு சொல்லியிருந்தாங்க, இந்தியா முழுக்க இருக்க மின்கட்டணத்தினுடைய அளவு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பவர் கிரிட்டே வந்து அவங்க நெட்டில் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலங்கள்லையும் தமிழ்நாடு தான் குறைவுன்றதும், பாண்டிச்சேரி வந்து பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஏறக்குறைய 4 லட்சம் பயனாளிகள் இருக்கக்கூடிய மின்துறையில் 2,75,000க்கும் மேற்பட்ட பயன்படுத்தக்கூடிய அந்த மின்கட்டணம் வந்து 75, ஒரு கிலோவாட் 75 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் மாற்றிறது மிகப்பெரிய அநியாயம், தப்புன்றதை சொல்லியிருக்காங்க. மக்கள்கிட்ட அதை கொண்டு போகிறோம். அதுக்காக மக்களுடைய எண்ணத்தோடு மக்களுடைய ஆதரவோடு இந்த பந்தை நடத்துகிறோம். 18ஆம் தேதி புதன்கிழமை இந்த பந்தை நடத்துகிறோம். தொடர்ந்து இதில் வெற்றி கிடைக்க வரைக்கும் நாங்கள் போராடுவோம். புதுச்சேரி மக்களை வந்து மத்திய அரசனுடைய நினைக்கிறத செய்யறத மாநிலமாக அது இல்லைன்றத சொல்லக்கூடிய அளவில் இந்த போராட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மின்கட்டண உயர்வு வந்து தனியாருக்கு தாரை வார்க்கிறதுக்காக தனியார்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கோசம் தான் இவ்வளோ வேலையை செய்கிறாங்கன்றத நாங்கள் குற்றச்சாட்டை வைக்கிறோம். அதை அமைச்சர் மறுத்து இது வரைக்கும் சொல்லலை. நீ ப்ரீபெய்டு மீட்டர் நீ பர்ச்சேஸ் பண்ணுற வேலையை பார்த்துருக்கிறீங்க, அதை மறுக்கல அவர். அதே போல் வந்து இன்னைக்கு வந்து மூணு விஷயம் சொன்னோமே, விவசாயிகளுக்கு வந்து இலவச கட்டணம் நாங்கள் வந்து தொடர்ந்து இலவச மின்சாரம் தொடர்ந்து கொடுப்போன்றது சொல்ல, ஏன்னா தனியாக லைன் அடிச்சுன்னு வராங்க அதுக்கு. அதெல்லாம் இது போல் ஒரு 3 விஷயம் பெரிய விஷயமா இருக்குது. இதை தாண்டி வந்து இந்த மின்கட்டண உயர்வு மிக அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட புதுச்சேரியில் மின் கட்டணத்தையே ரா மெட்டீரியலாக கொண்டு நடத்தக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலைகளுக்கு இந்த மின்கட்டண உயர்வு இல்லை. அவங்கள உயர்த்தினா நாங்கள் சொல்லலை, ஆனால் அந்த ஒரு எண்ணத்தை புதுச்சேரியில் இருக்கின்ற எல்லா வகையிலையும் புதுச்சேரி மாநிலம் வந்து இன்றைக்கி பின்தங்கி இருக்குது, வருமானம் இல்லாத இருக்குது, வியாபாரம் கிட்டு இருக்குது. இருக்கக்கூடிய 2,70,000க்கும் மேற்பட்ட வணிகர்களுக்கு வந்து இதை சுமத்தி இருக்கிறது மிகப்பெரிய அநியாயம். அதை கண்டித்து தான் பந்தை நடத்துகிறோம். தொடர்ந்து இந்த அரசினுடைய பல்வேறு தவறுகளை தொடர்ந்து கண்டித்து இந்த இந்தியா கண்ட்ரி போராட்டம் இப்போ இந்த முன்னிலைப்படுத்தி இந்த போராட்டத்தை நடத்துறது.
மின்துறை லாபம் வந்து.
அதே போல் இன்னைக்கு வந்து மின்துறை நஷ்டத்தில் இயங்குச்சுன்னா, நடத்த முடியாத சூழ்நிலை போச்சுன்னா மின்கட்டண உயர்வு இருக்கலாம். உங்களுடைய பர்ச்சேஸோட நீங்கள் கூடுதலாக மின் கட்டணத்தை வசூல் பண்ணுறீங்க. நீங்கள் கொடுத்துற கணக்கிலே வந்து 25 கோடி 45 லட்சம் வந்து லாபமாக சொல்லியிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது யாரை திருப்திப்படுத்துறதுக்கு யாருக்கோசம் அதை ஏற்றுறன்றதை சொன்னீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இந்த பந்த் வந்து புதுச்சேரி மக்களுடைய எண்ணத்தோட, புதுச்சேரி மக்கள் விருப்பத்தோட, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல புத்தி போட்டணுன்றதுக்கோசம் தான் இந்த பந்தை நடத்துகிறோம். தொடர்ந்து இந்த பந்த் வெற்றி அளித்து மக்களுடைய போராட்டமாக இது மாறும். அது மட்டும் இல்லை, இந்த பந்தை விலக்கி இன்னமும் புரியாத பல முடிச்சுகளை வந்து மக்கள் மத்தியில் போய் நாங்கள் அவுக்குள்ள இருக்கிறோம். இந்த மின்கட்டண உயர்வில் எதெல்லாம் ஏற்றிருக்காங்க, ஜிஎஸ்டி எவ்வளோ ஏற்றிருக்காங்க, வட்டியில் எவ்வளோ ஏற்றிருக்கிறாங்க, கரண்ட் பில்லை எந்தெந்த செக்டராக ஏற்றிருக்காங்க, அதெல்லாம் விளக்கிறதுக்கு வந்து அந்தந்த தொகுதியிலையும் அமைப்புகளை உருவாக்கி இதை வந்து விளக்க போகிறோம். அதே போல் வந்து அந்த பந்த் அன்னைக்கு மக்கள் திரளா அந்தந்த தொகுதியில் இந்தியா கூட்டணி சேர்ந்த நிர்வாகிகள் மக்களை திரட்டி அங்கே போராட்டம் பண்ணுவோம்.